Hi friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரெண்டு விதமான சட்னி வெரைட்டிஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சட்னி ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்னிக்கு வந்துட்டு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் 4 வரமிளகா வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கண்டிப்பாக கருகிடக்கூடாது. பார்த்து பக்குவமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு ஊதிட்டு வரணும். தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் இருக்கிற எண்ணெயிலேயே 3 பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நிறைய சேர்க்க வேணாம், 3 பல் அளவுக்கு சேர்த்தாலே போதுமான அளவு. இது கூட 15 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதம் அளவுக்கு மாறலும். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட 50 கிராம் அளவுக்கு பொரிகடலை வந்து சேர்த்துருக்கிறேன். அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவீங்க சில பேர். சரி, பொட்டுக்கடலை வந்து சேர்த்துருக்கிறேன் நான். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் தேங்காய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நான் வந்து இப்போ தேங்காய் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். பொட்டுக்கடலை வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இதில் வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் 2 பெரிய தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கண்டிப்பாக கட் பண்ணி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ஹோலாக முழுசாகவே சேர்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. லைட்டாக கருகிட்டு தாங்க வரும். பட் அதுதான் ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ரோஸ்ட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கின் வந்துட்டு தனியாக பீல் ஆகி வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளி எல்லாமே நம்ம ஆற வச்சுக்கலாம். அடுத்து வந்து அரைக்கிற ப்ராசஸ் தாங்க. ஒரு மிக்சி ஜாரில் வரமிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையும் உடச்சிட்டு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சுட்டு வச்ச தக்காளி இதையும் சேர்த்துட்டு வதக்கின வெங்காயம், பொட்டுக்கடலை இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த சட்னி தண்ணியாக வச்சிங்க அப்படின்னா தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கெட்டி சட்னியாக இட்லிக்கு பிரமாதமாக இருக்குங்க. இந்த மாதிரி சட்னி ஏற்கனவே அரைச்சிருக்கீங்க அப்படின்னா தேங்காய் சேர்க்காம ஒரு வாட்டி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது சட்னி ரெசிபிஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சட்னி வந்து கடலைப்பருப்பு சட்னி. இந்த சட்னி நான் சொல்கிற மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் தோசைக்கெல்லாமே. வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இதில் வந்து ஒரு 30 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லா வெங்காயமுமே ஈவனாக வந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா வெங்காயமும் ஈவனாக வந்து நமக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகும். இல்லைன்னா சின்ன வெங்காயம்லாம் ஈஸியாக கருகிரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகணும். தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போது கடாயில் இருக்கிற எண்ணெயிலேயே 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. ரொம்பவே சாரி, அந்த கிளிப் வந்துட்டு எப்படியோ மிஸ் ஆயிருச்சு. கடலைப்பருப்பு எல்லா பக்கமுமே ஈவனாக ரோஸ்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கையெடுக்காமல் நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு பருப்பு கருகி போயிடும், இன்னொரு பருப்பு கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆயிரும். அதனால் கோல்டன் ப்ரௌன் ஆற லெவலுக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பருப்பு சேர்த்து செய்கிற மாதிரியான எந்த சட்னியாக இருந்தாலும் 2 பல் பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள். சட்னியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நான் இப்போ வந்து இது கூட 2 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 3 வரமிளகா வந்து சேர்த்துருக்கிறேன். வரமிளகா வந்து உங்களோடது எவ்வளோ காரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. 50 கிராம் கடலைப்பருப்புக்கு கால் மூடி தேங்காய் வந்து கரெக்டான அளவாக இருக்குங்க. நான் தேங்காய் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயில் இருக்கிற அந்த தண்ணி சத்து போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி, இது எல்லாமே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சுருண்டு வர வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வந்து இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை ஃபஸ்ட்டு சட்னிக்கு நம்ம சுட்டு எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சட்னிக்கும் நம்ம வந்து சுட்டு எடுக்கணுங்க. தக்காளியை எல்லா பக்கமுமே திருப்பி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. தோல் வந்து உறிஞ்சி வரணுங்க. அந்த லெவலுக்கு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கிற அந்த தோல் வந்து உறிஞ்சி வந்துருச்சு. இந்த லெவலுக்கு நம்ம சுட்டுட்டு இதை வந்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அரைக்கிற ப்ராசஸ் தாங்க. வரமிளகாயில் இருக்கிற காம்பை உடச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, தேங்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் சுட்டு வச்ச தக்காளி, இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி வந்து கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லிக்குமே நல்லா இருக்குங்க. இட்லியை விட தோசைக்கு தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கிட்ஸுக்கெலாம் இந்த சட்னி ரொம்பவே பிடிக்குங்க. உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு இந்த சட்னி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்கக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.